அருணகிரிநாதர் அருளிய சக்தி வாய்ந்த மந்திரம் கந்தர் அனுபூதி நூல் ஐந்து. மகமாயை கலந்திட வல்லபிரான் முகமாறும் பொழிந்தும் பொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. நூல் விளக்கம்: இவ்வுலக வாழ்க்கையைச் சார்ந்த பொய்யான காட்சிகளாலும் நம்பிக்கைகளாலுமான பெரிய மாயையை நீக்கவல்ல கடவுளான திருமுருகப்பெருமான் தன் ஆறு திருமுகங்களாலும் பல வழிகளில் உபதேசித்து அருளிய தத்துவங்களை அந்தோ மீண்டும் நினைவு கூர்ந்து சொல்லாமற் போய்விட்டேனே. வீடு, துணிமணி, மாதர்கள் ஆகியவற்றால் இறுதியில் பெரும் வருத்தத்தைத் தரும் பொய்யான இவ்வுலக மாயையில் அகப்பட்டுக் கொண்டு அதை உண்மையென்று நம்பி அடியேன் இன்னும் தயங்கிக் கொண்டிருக்கின்றேனே. நன்றி நற்பவி. சரவண பவ ஓம்.